அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருச்சியில் திமுக வேட்பாளர்களை இறுதி செய்த KN.நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் ஆதரவாளர்களுக்கு இடம் கிடைக்குமா? திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் 9 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. தமிழகத்தின் மைய பகுதியாக உள்ளது. காவிரி டெல்டாவின் மிக முக்கிய பகுதியாக திருச்சி உள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சி மிகுந்த பகுதியாகவும் திருச்சி அறியப்படுகிறது. இங்கு 2 அமைச்சர்கள் உள்ளார்கள். ஒருவர் KN.நேரு, மற்றொருவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இருவருமே திருச்சியை மொத்தமாக கைப்பற்றி திமுகவின் கோட்டையாக மாற்றிவிட வேண்டும் என தொடர்ந்து களப்பணியாற்றி வருகிறார்கள். எனவே வரும் தேர்தலில் திருச்சியில் உள்ள 9 தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என களப்பணியாற்றி வருகிறார்கள். ஏற்கனவே KN.நேரு இப்பகுதியின் மண்டல பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் தேர்தல் பணிக்குழுவிலும் இடம்பெற்றுள்ளார். எனவே KN.நேரு தனது சொந்த மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளுக்குமான வேட்பாளரை இறுதி செய்து வைத்து விட்டார் என்று கூறப்படுகிறது. அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடமும் ஆலோசனை கேட்கப்படும். எனவேதான் தற்பொழுதே அவர் தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. திருச்சியில் உள்ள 9 தொகுதிகள் மணப்பாறை, திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவரங்கம், திருவரம்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி மற்றும் துறையூர் போன்ற தொகுதிகளாகும். மணப்பாறை தொகுதி சிறுபான்மையினர் அதிகமாக வாழ்ந்து வரக்கூடிய பகுதி. தொடர்ந்து இந்த தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி போன்ற கட்சிகளுக்கு ஒதுக்கி வருகிறது திமுக. ஆனால் இந்த முறை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். மேலும் திமுகவில் உள்ள சிறுபான்மையினர்களும் கூட இந்த தொகுதியில் போட்டியிட ஆர்வமாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இந்த தொகுதி சிறுபான்மையினருக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருவரங்கம் தொகுதி. திருவரங்கம் தொகுதி தமிழகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட தொகுதி. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி. மேலும் திருவரங்கம் தொகுதியில் அதிமுகவிற்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது. 2021ஆம் ஆண்டு பழனியாண்டி அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். மீண்டும் அந்த தொகுதியை பெற அவர் தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார். அதே சமயத்தில் பழனியாண்டிக்கும் KN.நேருவுக்கும் இடையே ஒரு சில மனக்கசப்புகள் இருப்பதாகவும் மீண்டும் இவருக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்க KN.நேரு விரும்ப மாட்டார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பழனியாண்டி அவர்களோ செந்தில் பாலாஜியின் மூலமாக இந்த தொகுதியை பெற தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் KN.நேருவின் ஆதரவாளரான ஆனந்தன் அவர்களுக்கு இந்த தொகுதியை வழங்க KN.நேரு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. செல்வி ஜெயலலிதா இங்கு போட்டியிட்ட போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட மிக முக்கிய திமுக வேட்பாளராக இவர் அறியப்படுகிறார். திருச்சி மேற்கு தொகுதி. இங்கு கடந்த 2 முறையாக KN.நேரு அவர்களை போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். இவருக்கு செல்வாக்கு மிக்க தொகுதி. தொடர்ந்து 3வது முறையும் அவர் இங்குதான் போட்டியிடுவார் என கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து தேர்தல் பணிகளை செய்து வருகிறார்கள்.
திருச்சி கிழக்கு தொகுதி. இங்கு திமுகவின் இனிக்கோ எதிராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் யாரென்றே அந்த தொகுதி மக்களுக்கு தெரியாது என்றும், மேலும் அந்த தொகுதியிலேயே இவர் இருப்பதில்லை என்றும் இவர் மீது அதிருப்தி நிலவுகிறது. மேலும் இவரும் இந்த தொகுதியை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த முறை சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து அவர் காய் நகர்த்தி வருகிறார். மேலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, மனிதநேய ஜனநாயக கட்சி போன்ற கட்சிகள் இந்த தொகுதியை கேட்டு வருகிறது. இந்த தொகுதியில் சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருவதால் இந்த தொகுதியை பெற அவர்கள் முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் திமுகவின் சார்பில் KN Sekar அவர்கள் போட்டியிட விருப்பம் தெரிவித்து அப்பகுதியில் தேர்தல் பணியாற்றி வருகிறார். இதேபோன்று பெரியசாமி மற்றும் மதிவாணன் போன்றவர்களும் அங்கு போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். பெரியசாமி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் பெரியப்பா ஆவார். இதேபோன்று மதிவாணன் மலைக்கோட்டை பகுதியின் மிக முக்கிய திமுக தலைவராக அறியப்பட்டு வருகிறார். திருவரம்பூர் தொகுதி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் சொந்த தொகுதி. இவர் 2016, 2021 என்ற இரு சட்டப்பேரவை தேர்தலிலும் போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றுள்ளார். தற்பொழுது அமைச்சராக இருக்கிறார். இவருக்கு இந்த தொகுதியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. மீண்டும் இவர் இங்குதான் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. எனவே தற்பொழுதே இவர் இந்த தொகுதியில் தேர்தல் பணியை தொடங்கிவிட்டார் என்று கூறப்படுகிறது. லால்குடி தொகுதி திருச்சி மாவட்டத்தில் உள்ள மிக சிறிய தொகுதியாகும் இது. லால்குடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும் KN நேருவுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்தது. தான் இறந்து விட்டதாக சவுந்தரபாண்டியன் அவர்கள் போஸ்டரே அடித்து ஒட்டும் அளவிற்கு சென்று விட்டார். பின்பு தலைமையே களமிறங்கி இருவரையும் சமாதானம் செய்தது. தற்பொழுது சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது இவர்களின் உறவு. 4 முறை இங்கு இவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மீண்டும் இவர் இந்த தொகுதியை எதிர்பார்க்கிறார். KN நேரு இவருக்கு வழங்கலாமா என்ற சந்தேகம் இருந்தாலும் கூட இந்த தொகுதியில் இவருக்கு செல்வாக்கு மிகுதியாக உள்ளதால் மீண்டும் இவருக்குத்தான் இந்த தொகுதி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மண்ணச்சநல்லூர் தொகுதி 2011, 16 இரண்டு தேர்தல்களிலும் அதிமுக இங்கு வெற்றி பெற்றிருந்தது. 2021 திமுக வெற்றி பெற்றுள்ளது. கதிரவன் இங்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். மக்களுக்கு பரிச்சயமானவர். மக்கள் மிக எளிதாக அணுகக்கூடிய வண்ணத்தில் இருப்பதால் மீண்டும் இவர் இந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறார் என்றும் மீண்டும் இவருக்கு இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. முசிறி தொகுதி அதிமுக 8 முறை வெற்றி பெற்றுள்ளது. திமுக 5 முறை இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. தியாகராஜன் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட தொடர்ந்து வாய்ப்பு கேட்டு வருகிறார். அவர்தான் இங்கு சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். அவருக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. துறையூர் தனி தொகுதி. இங்கு ஸ்டாலின் குமார் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இவரும் இந்த தொகுதியில் பரிச்சயமானவராக பார்க்கப்படுகிறார். அதே சமயத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த பல தலைவர்கள் மீண்டும் ஸ்டாலின் குமாருக்கு இந்த தொகுதியை வழங்கக்கூடாது, பட்டியலினத்தில் இவர் மட்டுமா உள்ளார், திமுகவிற்காக காலம் காலமாக உழைத்த பட்டியலின தலைவர்கள் பல பேர் உள்ளார்கள், அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும், தொடர்ந்து இவருக்கே இந்த வாய்ப்பை வழங்கினால் நாங்கள் எல்லாம் என்ன செய்வது என கேள்வி எழுப்பி வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஸ்டாலின் குமார் அவருக்கு இந்த தொகுதியில் நல்ல செல்வாக்கு இருப்பதால் மீண்டும் இவருக்கு வழங்குவதற்குத்தான் அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.